வெங்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தலைமையில் ஃபெங்கல் புயல் முன்னிட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கால்வாய்களை சுத்தம் செய்யும் பணி தீவிரம். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஒன்றியம் வெங்காடு ஊராட்சியில் ஊராட்சி மன்ற தலைவராக அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் பல்வேறு மக்கள் பணியாற்றி வருகின்றார். இந்த நிலையில் வெங்காடு ஊராட்சியில் ஃபெங்கல் புயல் முன்னிட்டு கால்வாய்களை சுத்தம் செய்யும் பணி மற்றும் துப்புரவு பணி மற்றும் மின்கம்பங்களில் படும் வேலிக்காத்தான் செடிகளையும் அகற்றிடும் பணி தீவிரமாக ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்கள் தலைமையில் பணியாளர்கள் ஈடுபட்டனர். மேலும் தொடர் மக்கள் பணியாற்றி வரும் ஊராட்சி மன்ற தலைவர் அன்னக்கிளி உலகநாதன் அவர்களுக்கு அப்பகுதி மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் தொடர் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்த வண்ணம் உள்ளனர்.